ஏத்தா வரப்போ பூ சண்டை அடிச்சுட்டு போகிறீங்க. யார் உட்காந்துருக்கிறது? உட்காந்துருக்க வெளியில் வரணும். யாருத்தா? இங்கே குலசாமியெல்லாம் காணோம். வாங்க எல்லாரும் வரணும். இங்கேயே காயமும் கண்ணீருமா அந்த மகளுக்கு இருக்குதா? ஏத்தா ம் இவ்வளோ காயம் போட்டால் எப்படி? எங்கே குலசாமி எங்கே வந்தாங்க? ம் பொழிஞ்சு போட்டிருக்காங்க. யாருத்தா இந்த மாதிரி இருக்குது? ஆறுதாயி ஏன் தாயி ஏன் அந்த மகளுக்கு கண்ணீர்? இப்போ மனுஷனா பிறந்தா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? எல்லாமே முடக்கமாக இருக்குது, முடங்கி போயிருக்குது. கடைசி வெத்தலை முடக்கமாக இருக்குது. ஆத்தாட்ட கேட்போம். தாயே உங்களுக்கு வரவே கூடாது கண்ணீர். வெத்திலையில் வந்த மாதிரியே அந்த புள்ளி கனிலையும் வருது. தாயே ஏழு பேர் வாங்கத்தா கூப்பிட்டு வந்து கொடுங்க தாயே. சரிதா அந்த மகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்க என் தாய் வரணும். எதுவாக இருந்தாலும் அந்த மகளுக்கு தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா சரி குனிஞ்சுமா வரட்டா கொடுத்தா நல்ல வாக்கு கொடுக்க வரணும் இந்த மகளுக்கு.
ம் நீங்கள் இருக்கீங்க தா, இருக்கீங்க நம்பித்தானே இந்த மகன் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இங்கிடுமா அவங்க இருக்காங்களா? அவங்களுக்கு ரெண்டு தடவையும் சொல்லிட்டாங்க, நான் இருக்குதா நான் இருக்குதாங்குது. சரி, நல்ல வாக்கு கொடுக்க வரட்டும். கொடுத்த துண்ணூறு அவங்க தெய்வம் வந்து ஒத்தாசை இருக்கணும். ஏன்னா வெத்தலைக்கு அவ வரலை. பிடிச்ச துண்ணூறு வந்து கட்டுப்பட்டுருக்கணும். தாய் சரி தாய் மாரித்தாய் துண்ணூறு சரியில்லையே அப்படின்னு தெய்வம் வரல வெத்தலைக்கு. இங்கே பாருங்க.
ம்.
ஏன்னா வெத்தலைக்கு அவ வந்திருக்கணும். வந்தாவே நான் குலசாமி எப்பவுமே சொல்லுவீல்ல.
ஆமா.
ஆனால் திருநூறு அது வெத்தலையில் வரல அப்படின்னா திருநூறு ஒழுங்காக புடி அந்த மாதிரி விழுகும். சரி, இது எதுனாலேன்னு கேட்பான் தாட்ட. சரியா?